ஷூட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வரலங்க ஹைப்ரிட் சாமந்திகளில். நாட்டு சாமந்திகள் தெளிவாக உங்களால் பார்க்க முடியும். இது வந்து ஒரு புது செடியாக வந்து வளரும். ஸோ இங்கே தெரியுதா பாருங்கள். ஸோ இது வந்து வேறு எங்கெல்லாம் பிடிக்குதோ அந்த இடத்துல புதிய செடிகள் வந்து உருவாகும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கவாத்து செய்ய போகிறோம். அதாவது ப்ரூனிங் செஞ்சு விட போகிறோம். எல்லா செடிகளையுமே கவாத்து செய்யணும். ஸோ இது செஞ்சுட்டு நீங்கள் டிஏபி உரத்தை மட்டும் கொடுத்தீங்கன்னா உங்களோட செடிகள் சூப்பராக வளர ஆரம்பிச்சிடும். கட் பண்ணுற கட்டிங்ஸை மண்ணில் இல்லை கோகோபீட்டில் ஊறி வச்சா அதுலேயுமே உங்களுக்கு வேர் பிடிச்சு வளர ஆரம்பிச்சிடும். ஸோ இங்கே பாருங்கள், ஃபைனலி மொத்தமாக கட் பண்ணி எடுத்தாச்சு செடியை. கொஞ்சம் ஹார்ட் ப்ரூனிங்கே பண்ணி விடுவோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, நர்சரியில் இருக்கிற செடிகள் மட்டும் அப்படி பூக்குது, வீட்டில் இருக்கிறது பூக்க மாட்டேதுன்னா நர்சரியில் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. நம்ம இதெல்லாம் எதுவுமே செய்ய மாட்டோம். வீட்டில் செடியை மட்டும் வச்சு விட்டுட்டு உரத்தை சும்மா போட்டு விடுவோம். வரும் வரும்னு வெயிட் பண்ணால் வராது. இந்த மாதிரி கட் பண்ணிட்டு உரத்தை கொடுக்கும்போது அந்த பிரான்ச்சஸ் எல்லாம்.